ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் advocate Ramesh Malani. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு சமூக போராளி, அவரை பற்றி தான் பார்க்க போறோம். என்னதான் இவர் மேல வந்து போனா அதிகமான பாசம் இருந்தாலும், இந்த சமுதாயம் எந்த சமுதாயம் எந்த சமுதாயமாக இருந்தாலும் உடனடியாக உதவி செய்து வந்திருக்கிறார். அந்த அளவிற்கு சாதாரண ஒரு மனிதர் தன்னுடைய ஆள் பலம், அடியாட்கள் பலம், பதவி பலம், அரசியல் பலம் எதுவாக இருந்தாலும், அதாவது சாதாரணமாக தான் இவர் வந்து இருந்திருக்கிறார். ஏரியாவில் வந்து போனால் யார் வேண்டுமானாலும் எப்போதும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலாம். ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து பேசக்கூடிய ஒரு நபர். அவரை வந்து எப்போது பேசினாலும் பூவை மூர்த்தியாரை பற்றி அவர் வந்து பேசிட்டே இருப்பாராம். பேசாமல் வந்து அவர் வந்து இருக்க மாட்டாராம். அவர் வழியில் வந்தவர் தான். அம்பேத்கர் பற்றி எல்லா நேரங்களிலும் பேசக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன புத்தகம் வேணும்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்களும் வந்து கேட்டாங்கன்னா அன்பாக வந்து போனால் அவர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கார். வடசென்னை முழுவதும் இவர் நிறைய பேரை வந்து படிக்க வச்சிருக்கிறார். எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் இவர் வந்து போயிட்டு முன்னாடி நின்று தீர்த்து வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை தான் கொடூரமான முறையில கொலை செய்து இருக்கிறார்கள். அவரை பற்றி தான் இன்னைக்கு நம்முடைய advocate Ramesh Malani யூடியூப் சேனல்ல பெரம்பூரை சார்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய advocate Ramesh Malani யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே ஆல் என்கின்ற பெல் பட்டன் வந்து பண்ண டிக் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். யார் அவர், எந்த ஊரை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா, சென்னை பெரம்பூர் வேணுகோபால் தெருவை சேர்ந்த கிருஷ்ணன் வள்ளியம்மாள் இவருக்கு பிறந்த கடைசி மகன் தான் ஆம்ஸ்ட்ராங். உடன் பிறந்தவர்கள் ஒரு அண்ணன், அவர் பெயர் வீரமணி. இவருடைய அப்பா இளைய வயதில் திக கட்சியுடைய ஆதரவாளராக இருந்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் பாக்ஸிலும் ஸ்போர்ட்ஸிலும் நல்ல ஆர்வம் கொண்டவர். சண்டன் வந்துவிட்டால் ஐந்து பேர் அல்லது வந்து போனா ஏழு எட்டு பேர் வந்தால் கூட சமாளிக்க முடியாத அளவுக்கு இவர் வந்து சக்தி வந்து இருந்திருக்குது. அவர்களை வந்து எல்லாருமே அடிச்சு தும்சமாக்கி இவர் போயிட்டு வரான். சிறு வயது முதல் வந்து போனா அரசியல் வரணும்னு சொல்லிட்டு அதிகமாக ஆர்வம் வந்து இவருக்கு இருந்திருக்குது. இவர் வந்து ஆதி திராவிடர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டுகளில் வந்து அப்போது பூவை மூர்த்தியார் அவருடன் தான் இவர் வந்து இருந்திருக்கிறாரு. மூர்த்தியார் ஆரம்பித்த அம்பேத்கர் மக்கள் முன்னணி முக்கிய நிர்வாகியாக இவர் வந்து இருந்திருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங். ரெண்டாயிரத்தி ரெண்டில் பூவை மூர்த்தியார் இறந்த பிறகு அந்த கட்சியிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் அதை விட்டுட்டு வெளியே வந்து பண்ண வராரு. ரெண்டாயிரத்தி ஆறில் டாக்டர் பீமராவ் தலித் அசோசியேஷன் அமைப்பை வந்து இவர் வந்து தொடங்குறாரு.
இந்த அமைப்பில் தலைவராக வந்து பணம் இருந்தும் அவர் வந்து பணம் வருகிறாரு. அதன் பிறகு முதலாவதாக வடசென்னை வந்து இவர் கலைக்கு வந்த பிரபல தாதா நாகேந்திரன் அவருடைய நட்பு வந்து இவருக்கு கிடைக்கிறது. இவருடன் நல்ல பழக்கத்தில் வந்து பண்ண ரவுடிகளிடம் வந்து இவர் வந்து பழக்கம் ஏற்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங்கை சுற்றி இளைஞர்கள் பட்டாளமும் இருந்து வந்திருக்கிறார்கள். அதுக்கடுத்து இளைஞர்களுக்காக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங்கை முன்னே நின்று பிரச்சனையை வந்து பண்ண தீர்த்து வந்திருக்கிறார். எல்லா சமுதாய மக்களும் உடன் இருந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பாக இவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து பண்ண இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு போலீசாருடைய பார்வை ஆம்ஸ்ட்ராங் மேல பாய்கிறது. முதன் முதலில் வழக்கு பதிவு வந்து பண்ண பண்றாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் அடித்து கொண்டதில் இவர் பெயர் வருகிறது. அதில் இவரை கைது வந்து பண்ண பண்றாங்க. ஒரே நாளில் வந்து பண்ண உள்ள ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீன் வந்து பண்ண வராரு. இந்த வழக்கில் வந்து பின்னர் வந்து அவர் வந்து விடுதலை வந்து பண்ண ஆயிராரு. அதன் பிறகு காவல்துறை என்ன பண்றாங்கன்னா பி பிரிவில் ரவுடி பட்டியல் வந்து இவர் பெயரை வந்து பண்ண சேர்த்து வைக்கிறாங்க காவல்துறை. அதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் எல்லா வழக்கிலும் தன்னை நிரபராதி என்று தீர்ப்பு வந்து பண்ண வருகிறது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காவல்துறை ரவுடி பட்டியலிருந்து இவர் பெயரை வந்து பண்ண நீக்கி விடுறாங்க ஆம்ஸ்ட்ராங் பெயரை. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து உள்ளாட்சி தேர்தல், அதாவது தொண்ணூத்தி ஒன்பதாவது வார்டில் வந்து நின்று இவர் வந்து கவுன்சிலராக வெற்றி வந்து பண்ண பெறுகிறார். இந்த நேரத்துல கலைஞருடைய ஆட்சி தொண்ணூத்தி எட்டு கவுன்சிலர் வந்து ராஜினாமா வந்து பண்ண செய்யறாங்க. ஆனால் இவர் மட்டும் வந்து ராஜினாமா செய்ய முடியாது என்று வந்து பண்ண அப்போ வந்து அப்போ பயங்கரமா பிரச்சனை வந்து பண்ண செய்தும் வந்திருக்கிறாரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வந்து கொளத்தூர் தொகுதியில திமுக ஸ்டாலின் அவரை வந்து எதிர்த்தும் வந்து பண்ண நின்றிருக்காரு. அந்த நேரத்துல இவருடைய ஓட்டு பிரிந்ததால் தான் ஆம்ஸ்ட்ராங் பற்றி பயங்கரமாக வந்து பண்ண பேசப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இவர் நின்று தேர்தலில் வெற்றியும் பெற்று தான் ஜெயித்த வார்டு மக்களுக்காக அதிகமான போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் நிறைய செய்து நல்ல திட்டங்களை வந்து பணம் வாங்கி வந்து பணம் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா இரும்பன், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி, அதாவது பிஎஸ்பியில் வந்து நல்ல ஆக்டிவா வந்து பண்ண இரும்பன் வந்து இருந்திருக்காரு. அப்போது ஆம்ஸ்ட்ராங் வந்து இவரை வந்து என்ன பண்றாங்க, பிஎஸ்பி கட்சியில் வந்து சேர்த்துக்கிறாங்க. இரும்பன் அவர் வந்து சொல்றாரு சேர்த்துங்க ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஆம்ஸ்ட்ராங் வந்து பிஎஸ்பி கட்சியில் வந்து பண்ண சேர்றாரு. சேர்ந்த உடனே மாயாவதி அவர்களை வந்து ஒரு பெரிய பேரணிக்காக அழைத்து வந்து பண்ண இருந்திருக்கிறாரு. பயங்கரமாக மாஸ் வந்து பண்ண காட்டுறாரு. சென்னையில பல்லாயிரம் மக்கள் வந்து பண்ண அந்த பேரணியில் வந்து கலந்து இருக்கிறாங்க. அதிக இளைஞர்கள் வந்து பண்ணா பிஎஸ்பி கட்சியில் வந்து இவர் தான் வந்து பண்ண சேர்க்கிறாரு. இதனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து பயங்கரமாக வந்து வட சென்னை ஃபுல்லாக வந்து பண்ண எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அதுவும் சென்னையில் டிஎம்கே ஏடிஎம்கே இரண்டு கட்சிக்கு நடுவிலே இவர் எவ்வளவு மாஸ் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே கொஞ்ச நாளில் பிஎஸ்பி கட்சியில் தலைவர் பதவி வந்து இவருக்கு வந்து கொடுக்குறாங்க.
அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து BSP கட்சியில் வந்து சேர்றாரு. அப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து BSP கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பேற்கிறார் ஆம்ஸ்ட்ராங். ஸ்ரீபெரும்புத்தூர் எம்எல்ஏ பெருந்தேகு அவர்கள் என்ன பண்றாருன்னா BSP கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஆந்திராவில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து எல்எல்பி வந்து போயிட்டு அங்கே திருப்பதியில் முடிக்கிறாரு, சட்டம் முடிக்கிறாரு. சென்னையில் வந்து என்ரோல்மெண்ட்டும் வந்து பண்ணா அவர் பண்றாரு. அப்படியே இவர் என்ன பண்றாருன்னா வாழ்க்கையில ரவுடிசம் மட்டும் விடாமல் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறார். இதுதான் அவருக்கு வந்து முதல் ஒரு புள்ளி. சென்னை புளியந்தோப்பை சேர்ந்த பிரபல ரவுடி பாம் சரவணன் ஆம்ஸ்ட்ராங் இருவரும் வந்து உடன் பிறந்த நண்பர்கள், அதாவது ரத்தத்து ரத்தமாக வந்து பண இருக்கிறார்கள். பாம் சரவணன் அவருடைய அண்ணன் தென்னரசு இவரை வடசென்னையில் வந்து BSP கட்சியில் வந்து எம்எல்ஏவாக நியமிக்கிறார். அந்த நேரத்தில் புளியந்தோப்பில் பாம் சரவணன் அவருடைய அண்ணனும் தென்னரசு பெரிய ஒரு ரவுடியாக பயங்கரமா இருந்து வந்து வந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் ஆற்காடு சுரேஷும் ஒரு பெரிய ரவுடியாக இருந்து வருகிறார். இவர்கள் இருவருக்கும் பெரிய ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றது, பிரச்சனை பண்றது, மாமூல் வாங்குறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லிட்டு அங்க ஆற்காடுல பெரிய ஆளு சுரேஷ், சென்னையில பெரிய ஆளு நம்ம ஆம்ஸ்ட்ராங். இப்படி வந்து பண்ண அவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமா மோதல் வந்து பண்ண ஏர்ந்து வந்துட்டே இருந்திருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை இதுல யார் பெரிய ரவுடி, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வந்து பயங்கரமா ஆரம்பமாகிறது. இதுலதான் முதல்ல வந்து ஒரு ஸ்கெட்சு போடுறாங்க. அதாவது யாரை வந்து முதல்ல கொலை பண்ணலாம் அப்படின்னு திட்டம் வந்து ரெண்டு பேருமே போடுறாங்க. இதுல தான் முதலில் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறது. அப்போது பார்த்தீங்கன்னா தென்னரசுக்கு ஆதரவாகவும் பாதுகாப்புக்காகவும் ஆம்ஸ்ட்ராங் வந்து தென்னரசு தம்பி பாம் சரவணன் பாதுகாப்புக்காகவும் இருக்கிறாங்க தென்னரசுக்காக. நாளுக்கு நாள் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதையும் மீறி ஆற்காடு சுரேஷ் மேல ஆம்ஸ்ட்ராங்குக்கு பயங்கரமான கோபம் வந்து ஏற்படுகிறது. சரியான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பதம் பார்த்துட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி அஞ்சு தென்னரசு ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு தாமரைப்பாக்கம் கூட்டுரோடு அருகே வந்து தென்னரசு போறாரு. ஆற்காடு சுரேஷ் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் சேர்ந்து தென்னரசு வந்து கொடூரமான முறையில வெட்டி கொலை செய்யறாங்க. இதனால என்ன நடக்குதுன்னா ஆம்ஸ்ட்ராங்குக்கும் தென்னரசு தம்பி பாம் சரவணனுக்கும் ஆற்காடு சுரேஷ் மேல பயங்கரமான கோபம் வந்து ஏற்படுகிறது. ஆற்காடு சுரேஷ் சென்னை பக்கமே வர முடியாத அளவுக்கு இவங்க அப்படியே ஒரு வெறித்தனமா வந்து இருக்கிறாங்க. அப்படியே ஸ்டாப் பண்றாங்க, சுரேஷ் அந்த பக்கம் வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஆற்காடு சுரேஷ். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா பழைய வில்லிவாக்கம் திமுக தொகுதி எம்எல்ஏ ப ரங்கநாதன் இவருடன் ஆம்ஸ்ட்ராங் வந்து ரொம்ப நண்பராக க்ளோஸாக வந்து பண்ண இருக்கிறாரு. அவருக்காக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்ன நின்று கட்ட பஞ்சத்தை செய்கிறார். யாருன்னா ஆம்ஸ்ட்ராங்கு. அரசியல் வந்து செல்வாக்கமிக்க மனிதராக மேலும் மேலும் வளர்ந்துட்டு வராரு ஆம்ஸ்ட்ராங்கு. போலீஸ் கூட வந்து பண்ண கிட்ட ஆம்ஸ்ட்ராங் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு இவர் வந்து வளர்ந்துட்டே வராரு ஆம்ஸ்ட்ராங். இதுவும் ஒரு பெரிய புள்ளியாக அவருக்கு வந்து ஒரு மைனஸாக மாறுகிறது. அந்த அளவிற்கு இவர் வந்து வளர்ந்து வந்து வருகிறார் ஆம்ஸ்ட்ராங். சினிமாவில் வரக்கூடிய தாதா போல தான் இவர் வந்து ஒரு வாரம் எங்கே வந்தாலும் சொகுசு காரு, சொகுசாக வந்து போன வரக்கூடிய ஆட்கள், ரவுடி ஆட்கள் எப்போதுமே இவர் வீட்டு வாசல்ல இவருடைய ஆதரவாளர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்களாம். ரவுடிகளும் வந்து பண்ண இருந்துகிட்டே இருப்பாங்களாம் அவருடைய வாச வாசல்ல வந்து, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய இடத்துல. இதே போல நல்ல மாசம் வந்து பண்ண வந்துட்டு இருக்காரு. இதற்கிடையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொற்கோடி என்ற ஒரு அட்வொகேட்டை வந்து திருமணம் வந்து செய்கிறாரு. இரண்டு ஆண்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் ஒரு பெண் குழந்தை வந்து அவருக்கு பிறந்திருக்கிறது. அந்த பெண் குழந்தை மாயாவதியிடம் கொடுத்து இந்தியாவின் முதல் ஆசிரியர் பிள்ளை சாவித்ரி பாய் என்ற வந்து பணம் பெயரும் வச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாக தான் இருந்து வந்திருக்கிறார். வீட்டிலும் சரி வெளியேயும் சரி சாதாரண ஒரு மனிதராக தான் இவர் வந்து இப்ப இருந்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் பல்லாயிரம் கோடி நிலப்பிரச்சனையில வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஆற்காடு சுரேஷுக்கும் ஒரு பிரச்சனை வந்து பயங்கரமான மோதல் வந்து ஏற்படுகிறது. அதாவது கோடினா ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, பல்லாயிரம் கோடி. ஆம்ஸ்ட்ராங் வந்து தன்னை தீர்த்து கட்டி விடுவார் அப்படின்னு ஆற்காடு சுரேஷ் வந்து ரொம்ப பயங்கரமா பயப்படுறாரு. இந்த சூழ்நிலையில ஒரு வழக்கு விஷயமாக புலசிறையில் பாம் சரவணன் கூட்டாளி ஒற்றைக்கண் சரவணன் என்ன பண்றாங்கன்னா ஆற்காடு சுரேஷ் மிரட்டுகிறார்கள். ஆற்காடு சுரேஷ் அவர் ஜெயிலில் இருக்கார் அந்த நேரத்துல. ஒற்றைக்கண் சரவணன் ஜெயிலில் தென்னரசு கொலைக்கு உன்னை சாகடிக்காம விட மாட்டோம் அப்படின்னு மிரட்டுகிறார். பயங்கரமா வார்ன் பண்றாரு. யாரு வார்ன் பண்றாருன்னா பாம் சரவணன் வந்து எக்கச்சக்கமா வார்ன் பண்ற பாம் சரவணன் பிளஸ் வந்து பார்த்தோன்னா கூட இருக்கிற கூட்டாளி எல்லாம் சுரேஷை வந்து வார்ன் பண்றாங்க, உன்னை வந்து சாகடிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு. எந்த சூழ்நிலை இதற்கு பின்னாடி வந்து யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டவுட் வருதுன்னா ஆம்ஸ்ட்ராங் தான் வந்து இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டவுட் வருது. அவங்களுக்கு ஆற்காடு சுரேஷ் வந்து நினைக்கிறாரு. இதே சூழ்நிலை பிரச்சனை வந்து மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போகிறது. ஆற்காடு சுரேஷும் ஒற்றைக்கண் சரவணன் ஜெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வராங்க. இதுல யாரு முதல்ல போட்டு தள்ளலாம், கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடுறாங்க. சரியான நேரம் இதற்கிடையில் ஒரு பிரச்சனை வருகிறது. அதிக வட்டி தருவதாக ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி மோசடி செய்தார் அப்படின்னு சொல்லி இயக்குனர் ராஜசேகர் போலீசார் வந்து போனா கைது செய்து அவரும் சிறையில் இருந்துட்டு வெளியே வந்து போனா வராரு. இவர் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர் ராஜசேகர். அப்படி இருக்கும்போது எல்லா நபர்களும் என்ன பண்றாங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கிட்ட வந்துட்டு தலைவரே எப்படியாவது வந்து பணம் எங்க பணத்தை வந்து ராஜசேகரிடம் வந்து நீங்க வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங்கிடம் கேட்கறாங்க. அதே போல இவரும் வந்து பண்ணா பணத்தெல்லாம் வந்து பணம் வாங்கி கொடுக்குறாரு. ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்றாருன்னா எல்லாருக்கும் வந்து ஓரளவுக்கு காசு வந்து வாங்கி கொடுக்குறாரு ராஜசேகர்ல இருந்து அவர்கிட்ட இருந்து. இந்த சூழ்நிலையில் ஆற்காடு சுரேஷும் என்ன பண்றாருன்னா அந்த பணத்தை எல்லாம் நீங்க எல்லாம் கொடுக்காதீங்க, நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்று ராஜசேகரை வந்து மிரட்டுறாரு. இதனால் ஆம்ஸ்ட்ராங்குக்கு தெரிய வருது. ஆற்காடு சுரேஷ் வந்து என்ன பண்றாரு, ஆம்ஸ்ட்ராங்கு நேரடியாக எச்சரித்து வந்திருக்காரு போன் கால் மூலமாக நேரடியாகவும். இந்த ஒரு பிரச்சனை பயங்கரமாக பகை வந்து அப்படியே வந்து போன முற்றி பயங்கரமா முற்றுது அப்படியே எக்கச்சக்கமா யாருக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும். அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு எழும்பூர் நீதிமன்றத்தை அட்டன் பண்ணிட்டு மதியம் சாப்பிட்றதுக்காக ஆற்காடு சுரேஷ் அங்கதான் வராரு. அப்போது பட்டினப்பாக்கத்திற்கு வரும்போது கொடூரமான முறையில வந்து வெட்டி ஆற்காடு சுரேஷ் வந்து கொலை வந்து பண்றாங்க. இதுல வந்து பண்ண முக்கிய குற்றவாளியாக ஒற்றைக்கண் சரவணன், அரக்கோணம் மோகன், இதில் ஏராளமான நபர்கள் வந்து பண்ண கைது வந்து பண்றாங்க. அப்போது சம்பவ இடத்தில் ஒரு கார்ல பாம் சரவணனும் ஆம்ஸ்ட்ராங் இருந்ததாக ஆற்காடு சுரேஷுடைய தம்பிக்கு வந்து பொன்னை பாலுக்கு, ஆற்காடு சுருடைய சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலுக்கு வந்து இந்த விஷயம் வந்து போகுது. அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யும் போது ஆம்ஸ்ட்ராங்கும் மற்றும் கொற்றைக்கண் சரவணனும் இருந்ததாக தகவல் வந்து பொன்னை பாலுக்கு போகிறது. அப்போது ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வழக்கு நடந்துட்டு வருது. அந்த வழக்கில் நேரடியான சாட்சி சுரேஷ் ஆதரவாக இருந்த சாட்சி ரவுடி மாதவன் என்பவர் வந்து தாம்பஜாரை வைத்து கொலையை வந்து பண்றாங்க. சாட்சி நேரடி சாட்சியும் கொலை பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் பொன்னை பாலுவுக்கு பயங்கரமான ஆத்திரத்தை வந்து உண்டாக்குறது. யார் மேல? ஆம்ஸ்ட்ராங் மேல. அண்ணனையும் கொலை பண்ணிட்டாங்க, சாட்சி மாதவனையும் கொலை பண்ணிட்டாங்க. பயங்கரமான கோபமாக இருக்கிற யாருன்னா பொன்னை பாலு. இதற்கு எல்லாம் காரணம் ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். அவர் வந்து இனிமேல் நம்ம விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான ஸ்கெட்சு வந்து போட்டு பதம் பார்த்துட்டு வராங்க. எப்படி எப்போ வந்து கொலை செய்யலாம்னு சொல்லிட்டு திட்டமிடுறாங்க. திட்டம் போடுறவங்க அதற்கு உடந்தையாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷின் கூட்டாளி ஆட்டோ டிரைவர் திருமலை என்பவர் தான் வேவு பார்க்க சென்னைக்கு வந்து அனுப்புறாங்க. அப்போது அஞ்சு பத்து டைம் வந்து திட்டம் பண்றாங்க ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வந்து பண்ண அதுல இருந்து தப்பிச்சிடறாரு. அந்த திட்டத்துல இருந்து அவர்கிட்ட வந்து நெருங்கவே முடியல. ஆம்ஸ்ட்ராங் உடன் வந்து நிறைய நபர்கள் இருந்துட்டே இருக்காங்க. அதனால் அவர் தப்பித்து கொண்டே வந்திருக்கிறாரு. ஆனால் என்ன பண்றாங்கன்னா திருமலை ஆட்டோ ஓட்டுவது போல ஆம்ஸ்ட்ராங் இடத்துக்கு நெருங்குகிறார். அதாவது வீட்டு வாசல்ல போயிட்டு பார்க்குறாரு. சரியான நேரத்திற்காக வந்து போனால் அவர் வந்து காத்துட்டு இருக்காரு. அப்போது ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒரு புதிய வீடு வந்து கட்டினுக்கிறாரு. வீடு கட்டக்கூடிய இடத்துல வரும்போது ஆட்களை வந்து அங்கே குறைவாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து திங்க் பண்றாங்க. அந்த நேரத்தில் கொலை செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க. ஏற்கனவே காவல்துறை வந்து மூன்று முறை எச்சரித்து வந்திருக்கிறது. அதாவது ஸ்பெஷல் டீமும் வந்து உளவுத்துறையும் சொல்லியிருக்காங்க பாதுகாப்பாக இருக்க சொல்லி, யாராவது ஆம்ஸ்ட்ராங்க உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு உயிர் காப்பத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் அப்பவும் வந்து அவர் வந்து எதுவுமே அது பொருட்படுத்தலை. ஆனாலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கையில் வந்து ஒரு கன்னு வந்து வைத்திருக்கிறாரு. ஆனாலும் கன்னு எடுத்துட்டு அவர் வந்து போகவில்லை. எதனாலன்னு சொல்லிட்டு இது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதிக நாட்கள் வந்து திட்டமிட்டு இருந்ததா இருந்திருக்காங்க ஆற்காடு சுரேஷ் உடைய ரவுடி ஆட்கள். இந்த சூழ்நிலையில தான் ஆற்காடு சுரேஷின் ஜூலை ஐந்து பிறந்த நாள் வந்து பண்ணா வருகிறது. அதுக்குள்ளே எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. யாரை கொலை பண்ணணும்னா ஆம்ஸ்ட்ராங்க. ஸோ பொன்னை பாலு என்ன செய்யறாருன்னா ரவுடிகளை வந்து ஒன்றாக வந்து சேர்க்கிறாரு. எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அதில் வந்து மூன்று பேரை மட்டும் ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, புது வீடு கட்ட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போது இரண்டு பேர் மட்டும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து நின்று கொண்டு இருக்கிற இருக்கும்போது ரவுடிகள் வந்து ஜொமோட்டோ விற்கிறவங்க மாதிரி போறாங்க அந்த இடத்துக்கு. எப்போதுமே இவரிடம் செல்ஃபி எடுப்பாங்க. சாதாரணமாக வந்து பண்ண போட்டோ எடுக்கிறது செய்யறதெல்லாம் வந்து பண்ண எடுப்பாங்க. அதே போல வந்து மூணு பேர் வந்து ஃபர்ஸ்ட் வராங்க செல்ஃபி எடுக்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் இன்னும் மூணு பேர் வராங்க இவர்கிட்ட. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து ரெண்டு பேர் வாங்க. ஆம்ஸ்ட்ரா ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு சந்தேகம் வந்து பயங்கரமாக ஏற்படுறது, ஏதோ ஒரு நடக்க போதுரா அப்படின்னு. என்ன பண்றாங்கன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு முதல்ல அவர் காலை வந்து வெட்டுறாங்க. ஒரே வெட்டு வெட்டின உடனே அவர் வந்து அந்த இடத்துல நிலை குலைந்து அப்படியே வந்து பண்ண சாயரா கீழே விழுந்துறாரு. இவர் கூட இருக்கிற ரெண்டு பேருக்கு பயங்கரமான வெட்டு வருது. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கும் வெட்டு விழுந்துருது. அப்படியே தரம் தாறுமாறாக ஆம்ஸ்ட்ராங் வந்து பண்ண வெட்டி அங்கேயே வந்து கொலை பண்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொடூரமான முறையில் வந்து பண்ண வெட்டி கொலை செய்யறாங்க. ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளில் வந்து ஜூலை ஐந்து கொலை செய்து அவர்கள் வந்து பண்ண விடுறாங்க ஆம்ஸ்ட்ராங்கை. ஆம்ஸ்ட்ராங்கிடம் இருந்த துப்பாக்கி வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியிலிருந்து வாங்கப்பட்டு அது பேர் வந்து விரட்டோ டங்கோ த்ரீ ஜீரோ த்ரீ டூ துப்பாக்கி அவர் வந்து பணம் வச்சுக்கிறாரு. உரிமை வந்து பண்ணால் இந்தியா முழுவதும் வந்து பண்ணால் அவர் வந்து யூஸ் பண்ணலாம். இதன் விலை வந்து குறைந்தது வந்து பண்ணால் ஒரு இருபது லட்சம் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு செம்பியம் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்கிறாங்க. இருபத்தி எட்டு பேர் மேலே வழக்கு பதிவு செய்கிறாங்க. இதுல நாகேந்திரன், சிசி ராஜா, சம்பவ செந்தில் மற்றும் ஆற்காடு சுரேஷ் என மூன்று பெரிய தாதாக்கள் ரவுடிகளின் தலைமையில் தான் கொலை செய்ததாக காவல் நிலையத்தில் முதல்ல வந்து பணம் தெரியப்படுகிறது. அதன் பிறகு இவங்களை தான் உறுதிப்படுத்துறாங்க. மற்றும் மயிலாப்பூர் மலர்கொடி புதூர் அப்பும் முக்கிய குற்றவாளியாக சொல்லப்படுகிறது. இருபத்தி எட்டு நபர்களை வந்து கைது செய்யறாங்க. பொன்னை பாலு நாங்க தான் கொலை செய்தோம், என்னுடைய அண்ணனை கொலை செய்ததினால் கொலை செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து முதல்ல வந்து பண்ண அவர் கொடுத்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் வேலூர் ஜெயிலில் இருக்கும் பிரபல ரவுடி தாதா நாகேந்திரன் அவர்கள் மேல கொலை வழக்கு பதிவு செய்யறாங்க. உள்ளே இருந்துட்டு கொலைக்கு திட்டமிட்டதாக வழக்கு பதிவு செய்யறாங்க. மேலும் திடுக்கிடும் தகவல்கள் வந்து பாருங்க இது வரைக்கும் வந்துட்டே தான் இருக்குது. அதுல ஒரு புள்ளியே இல்லாம இன்னும் எவ்வளவு பேர் ரிமாண்ட் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அது ஒரு முக்கிய குற்றவாளி இனி வரைக்கும் கிடைக்கல. இவரை பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்திருக்கிறாரு. அதிகமான பிள்ளைகளுக்கு வந்து நிறைய படிக்க வச்சுக்கிறாரு. படிக்க பீஸும் வந்து பண்ண கட்டிக்கிறாரு. அதிகமான உதவிகளை வந்து பண்ண ஆம்ஸ்ட்ராங் செய்து இருக்கிறாரு. மக்களுக்கு நல்ல உதவிகளை செய்திருக்காரு. ஆனால் ரவுடிகள் கூட இருந்ததினால் ரவுடியாலே வந்து பண்ண கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். இன்னைக்கு இவருடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து மூலம் பல கோடிகள் சம்பாதிக்க ஆரம்பித்திருக்கிறார். சொகுசு காரு, சொந்தமான அலுவலகம், B S P கட்சிக்காக அடுக்குமாடி குடியிருப்பு, பினாமி பெயரில் வந்து சென்னைக்கு உட்பட்ட பல வணிக வளாகங்கள், காலி மனைகள், சொகுசு வீடுகள், பல்வேறு சொத்துக்கள் வந்து பணம் சேர்த்தும் இருக்கின்றார். அவருடைய தற்போது சொத்து மதிப்பு நூறு கோடிக்கு மேல வந்து இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு எவ்வளவு பேர் எதிரிகள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் வந்து பணம் வர வச்சு அவர்களோட சமாதானம் செய்து பணம் எவ்வளவு கொடுக்கணும் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு இழப்பீடு வந்து பணம் பணம் கொடுத்து சமாதானமாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் செய்து வந்திருக்கிறார். அதன் பிறகு ரவுடிகளின் பகை வந்து அதிகமாக இருந்தும் வந்திருக்கிறது. இவரை கொலை செய்து இப்போது வந்து பண்ண விட்டார்கள். அதற்கடுத்து இவருடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து கொலை பண்றது, இவங்க அவங்கள கொலை பண்றது, இப்படியே வந்து பண்ண போட்டி போட்டுக்கொண்டு கொலை நடக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதிகமான ரவுடிகளை வந்து பண்ணா திருத்தியும் இருக்கிறார். நல்லா வாழுங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ண நிறைய பேர் திருத்தியும் வந்திருக்கிறாரு. அவர் செய்த நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கொண்டு ஃபாலோ பண்ணுவோம். கெட்ட விஷயங்களை வந்து பண்ணால் யாரும் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம வந்து செய்யலாம். யா யாராவது வந்து பார்த்தா தவறான ரவுடிஸ்து வந்து போவாதீங்க யாரும். அவ்வளவுதான் பெரம்பூர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கதை. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது நம்முடைய advocate Ramesh Malani சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஆல் என்கின்ற பெல் பட்டனை வந்து டிக் பண்ணி வச்சுங்க. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.